அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபையினுடைய சார்பில் வழங்கப்படுகின்ற இன்றைய மூலிகைக்கான நன்றி. ஏன் தினந்தோறும் ஒரு மூலிகை உணவுப் பொருளை சொல்லி அதுக்கு நன்றி பாராட்டுகிறோம்? நம்ம எப்பொழுதும் நம்முடைய உணவுப் பொருட்களை பற்றி உண்ணும் பொழுதும் சிந்திப்பதில்லை, உண்ட பிறகும் சிந்திப்பதில்லை. ஆக மனிதனுடைய வேகமான இந்த உலகத்தில் இதை பற்றி யாராவது ஒருவர் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதனால் இந்த நன்றி பாராட்டல், இறைவனே அனைத்துமாக இருப்பதனால் இறைவனை நன்றி பாராட்டுவதனால் இன்ற நாள் முழுவதும் அனைவருக்குமே நல்ல நாளாக அமைய வாழ்த்துகிறேன். வெந்தயம் அதனுடைய மருத்துவ குணம். வெந்தயத்தில் பார்த்திங்கன்னா நீர் சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, மாவுச்சத்து போன்ற பல்வேறு வகையான மருத்துவ குணங்கள் நிறைந்து இருக்கிறது. இது வயிறு பொறுமல், உடல் சூடு, வயிற்று வலி, பேதி போன்றவைகளுக்கு வெந்தயம் ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. சர்க்கரை நோயாளிகள், நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் தினசரியும் வெந்தயத்தை ஏதாவது ஒரு வகையில் உணவில் சேர்த்து கொண்டு வந்தால் நிச்சயமாக சர்க்கரை நோய் கட்டுப்படும். குளிர்ச்சி தரும் வெந்தயம் குளிர்ச்சியை உண்டாக்கும், சிறுநீரை பெருக்கும், துவர்ப்பு தன்மை உடையது. விதையுள்ள ஆல்கலாய்டுகள் பசியை தூண்டுகிறது. அதாவது இதனுடைய விதையிலுள்ள ஆல்கலாய்டுகள் என்ற ஒரு வேதிப்பொருள் பசியை கூட்டி நல்ல நரம்புகளுக்கு பலத்தை கொடுக்கிறது. வெந்தயக்கீரை குளிர்ச்சியை உண்டாக்கும் தன்மை கொண்டது. கீரையை சப்பாத்தி மாவுடன் சேர்த்து கீரை சப்பாத்தியாக சாப்பிடலாம். தோசைக்கு சேர்க்கும் உளுந்துடன் சிறிதளவு வெந்தயம் சேர்க்க பலம் ஏற்படுவதோடு தோசை நிறமாக இருப்பவும் பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவதாகவும் இருக்கும். வெந்தயத்தை மாவாக்கி இனிப்பு சேர்த்து களிபோல் கிளறி சாப்பிட்டு வந்தால் நோய்கள் நீங்கும், உடல் பலம் பெறும், உடல் சூட்டை தணிக்கும், வயிற்று வலி குணமாகும். சித்த ஆயுர்வேத மருத்துவ முறைகளில் வெந்தயம் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. மூல நோய், சீதபேதி போன்றவைகளை குணப்படுத்துகிறது. இவைகளெல்லாம் சூட்டினால் வரக்கூடிய நோய்கள். வெந்தயத்தை 20 கிராம், அதாவது வாயு தொல்லை போக்குவதற்காக 20 கிராம் வெந்தயத்தை வறுத்து இடித்து 50 கிராம் வெல்லம் சேர்த்து பிசைந்து ஒரு நாள் 4 முறை சாப்பிட சீதபேதி நிற்கும். சிறிதளவு வெந்தயத்தை மோரில் ஊற வைத்து அரைத்து மோரில் கலக்கி குடிக்க இந்த சீதபேதி குணமாகும். மோரில் வெந்தயத்தை ஊற வைத்தும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட வாயு மற்றும் வயிற்று பொருமல்கள் நீங்கும். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்கிற பொழுது 100 கிராம் வெந்தயத்தை வறுத்து பொடியாக்கி 200 கிராம் சர்க்கரை சேர்த்து உண்ண பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் வயிற்று வலி, இடுப்பு வலி பிரச்சனைகள் நீங்கும். வெந்தயத்தை கஷாயமாக்கி கொடுத்தாலும் வலி நீங்கும். என்ன அன்பு உள்ளங்களே, இந்த வெந்தயத்தினுடைய சிறப்பு மேலும் மேலும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். காலமும் கருதி நேரத்தையும் கருதி உங்களுக்கு ஷார்ட்டாக குறுகிய அளவில் சில நன்மைகளை சொல்லியிருக்கிறோம். இந்த இறைவன்தான் வெந்தயமாக தன்மாற்றம் அடைந்திருக்கின்றான். இறைவன்தான் விண்ணின் கூட்டாக சேர்ந்து பஞ்சபூதமாகி பஞ்சபூதத்திலிருந்து உற்பத்தியான ஓர் உயிர் முதல் ஆறு அறிவு வரை படைத்த மனிதன் வரை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த மனித உடலை பாதுகாப்பதற்காக ஓரறிவு இரண்டறிவாக இருக்கக்கூடிய தாவர இனங்களே மிகவும் பயனுள்ளதாக உடலையும் உயிரையும் பேணி பாதுகாக்கிறது. ஆக இந்த வெந்தயத்திற்கு இந்த பிரபஞ்சத்தின் சார்பாக பரிபூரண பிரபஞ்சத்தின் நன்றி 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 என்று கூறி, பிரபஞ்சத்தினுடைய அருளுக்கும் நன்றி நன்றி என்று கூறி, இதை பார்க்கின்ற அத்தனை அன்புள்ளங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி நன்றி நன்றி. ஓம் குருகாந்தீசாய சச்சிதானந்த சிவம்.